ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி மீதி ஆச்சுன்னா நம்ம எப்பயுமே உப்புமா தாங்க செய்வோம். உப்புமா செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பயங்கரமாக இருக்குங்க. இப்போது இட்லி எடுத்து நம்ம பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அடுப்பை வச்சு மேலே ஒரு கடாயை வச்சாச்சுங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச இட்லியை போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போயே அதை எடுத்துக்கலாம். எடுத்து வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மீதி இருக்கிற இட்லியுமே அதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாங்க. இன்னொரு கடாய் வச்சாச்சுங்க. கடாயை வச்சு தேவைங்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திட்டு ஒரு கொத்து கருவேப்பிந்தழை அதையும் சேர்த்திட்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ தக்காளி வந்து ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தேவைங்கிற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ அதுக்கு தேவைங்கிற மசாலா சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மல்லித்தூள் கொஞ்சம், மட்டன் மசாலா கொஞ்சம், சிக்கன் மசாலா கொஞ்சங்க. இருக்கிற மசாலா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்ச இட்லி அதில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை அப்படியே மேலே தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு இப்போ வேறு ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கிரேவி மாதிரியே இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.